எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை எசேக்கியேல் 22:30. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய பாரத்தை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தேசத்தை அழிக்கப் போகிறார். ஏன் தேசத்தை அவர் அழிக்கப் போகிறார் என்று சொல்லுகிறார் என்றால், தேசத்திலே அக்கிரமம், பாவம், அருவருப்பு, அசுத்தங்கள், விக்கிரக ஆராதனைகள் இது நிறைந்திருக்கிறது. ஓரின சேர்க்கை நிறைந்திருக்கிறதுனாலதான் சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழிக்க திட்டம் கொண்டார், அழித்தார். இப்போ தேசத்துல பாவம் பெருகும் போது, அக்கிரமம் பெருகும் போது ஆண்டவர் நியாய தீர்ப்பை அனுப்புவார். இப்போ ஆண்டவர் தேசத்தை அழிக்க போகிறார். அதற்கு முன்பாக திறப்பிலே நின்று கதற சொல்லுகிறார், நின்று ஜெபிக்க சொல்லுகிறார். இந்த தேசம் அழிந்து போகக்கூடாது, 10 நீதிமான் இருந்தால் நான் அந்த தேசத்தை அழிக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒரு 10 நீதிமான் தேசத்துல இருப்பார் என்றால் அந்த தேசத்தை நான் அழிக்க மாட்டேன். அப்போ ஆண்டவர் இந்த தேசத்திற்காக ஜெபிக்க சொல்லுகிறார். சுவரை அடைக்கத்தக்க மனுஷனை யார் இந்த சுவரை அடைப்பது, யார் இந்த ஆத்துமாக்களை கர்த்தர் பக்கமாக திருப்புவது, ஜனத்துக்கு யார் சத்தியத்தை சொல்லுவது என்று சொல்லி ஒரு மனிதனை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆத்துமாக்களை குறித்து ஒரு பாரத்துக்குள்ள வாங்க. கடைசி நாட்கள், கேட்டுக்கு போற வாசல் மிக விஸ்தாரமா இருக்கிற, அதுக்கு போகிறவர்கள் அநேகர் அநேகர் இன்னைக்கு கேட்டுக்கு போற வாசல்ல போய் கொண்டிருக்கிறார்கள், மரணத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களுக்கு யார் ஜெபிப்பது, யார் இந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது? ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறேன், ஒருவரையும் காணேன் என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு குரல் உங்க காதுகளில் தொனிக்கலையா? ஆண்டவர் இந்த நாளில தேசத்திற்காக இறங்குறதுக்காக யாருன்னா என் சமூகத்துல காத்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த நாட்களில நீங்கள் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க உறவுகளுக்காக, இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக நீங்க ஜெபிங்க. ஏன்னா ஒருவனும் கெட்டு போகிறது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். எல்லா மனுஷனும் தேவனுடைய சமூகத்துக்கு வர வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார். அன்றைக்கு மோசே திறப்பில் நின்று ஜெபிக்கிறார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வருகிறார். ஆனா வழியிலே பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். அப்போ மோசே கிட்ட கர்த்தர் சொல்கிறார், இந்த ஜனத்தை நான் அழிச்சிடுறேன், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ மோசே கர்த்தரிடத்துல, ஆண்டவரே, நீங்க ஓங்கிய புயத்தோடு இவ்வளவு பெரிய வல்லமையோடு எகிப்திலிருந்து இங்க கொண்டு வந்தீங்க, வழியிலே அவர்கள் தேவன் அவர்களை கொன்று போட்டார், உம்முடைய நாமம் தூஷிக்கப்பட்டுரும், இந்த ஜனங்களை அழிக்காதீங்கப்பான்னு சொல்லி திறப்பில் நின்று ஜெபிக்கிறார். இவர்கள் நீங்க அழிப்பீங்கன்னா ஜீவ புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடுங்க அப்படின்றார். பாத்தீங்களா, ஜனத்துக்காக ஒரு மெய்ப்பன் கதறுவது பாருங்க. ஒரு நல்ல மெய்ப்பனாக மோசே சொல்லுகிறார், ஜனங்களை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி திறப்பிலே நின்று ஜெபிக்கும் போது ஆண்டவர் இறங்கினார். இப்போ இந்த நாட்களில ஜெபம் பண்ணுங்க, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி நீங்க ஜெபிக்கும் போது தேவன் தேசத்தின் மேல இறங்குவார். என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் தேசத்துக்கு சேமத்தை கட்டளையிடுவேன் ஆண்டவர் சொல்றார். அப்போ ஆண்டவரை தேடி அவர் சமூகத்துல வந்து தாழ்த்தி நம்ம ஜெபிக்கும் போது தேசத்தை தேவன் அழிக்க மாட்டார், ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்பார், கர்த்தரோகமாக ஜனங்கள் திருப்பப்படுவார்கள். நாட்கள் அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பாரம், ஒரு கரிசனை உங்களுக்கு வரணும். இந்த நாளில நீங்கள் புதிதாக கூட இருக்கலாம், அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தை உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, வேதம் சொல்லுகிறது. அநீதி நிறைஞ்ச உலகம், பாவமான உலகம், நீதி இல்லை, நியாயம் இல்லை, பரிசுத்தம் இல்லை. இந்த நாட்களில ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அவருடைய சமூகத்துக்கு வாங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ரட்சிக்கப்பட்டு நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. தேவன் தேசத்தை அழிக்காதபடி, ஜனங்களை அழிக்காதபடி அவர்களை ரட்சிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நிற்க சுவரை அடைக்கத்தக்க மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிற உம்முடைய குரல் ஆண்டவர் ஒவ்வொரு காதுகளையும் தொனிக்கட்டும். இந்த சமூகத்துல வந்து ஆண்டவர் தேசத்திற்காக கதறி ஜெபித்து ஆத்துமாக்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பாரப்படுகிற ஒரு இருதயத்தை ஒவ்வொருக்கும் நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம். கடைசி நாட்கள் ஆண்டவர் நிர்விசாரத்தோடு இராதபடி ஆண்டவரே அப்பா தங்களுடைய நிலையை அறிந்து பொறுப்பை உணர்ந்து ஆண்டவரே தேசத்துக்காக கதறக்கூடிய, தேசத்திற்காக ஜெபிக்கக்கூடிய அப்பா நபர்களை எழுப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நின்று அவர் சமூகத்துல மற்ற ஆத்துமாக்கள் ஜெபிக்கும் போது தேவன் இறங்குவார். மனம் இறங்கி ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ரட்சிப்பார். தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.